என் வேர்களாக விளங்கும் யூடியூப் நேயர்களுக்கு வித்தகன் சேகரின் அன்பு வணக்கங்கள். Thiraikoothu சேனல் நேயர்களே, நான் பல சேனல்லையும் கொடுக்குற பேட்டிகளை நீங்கள் பார்க்கவும் என்னுடைய கருத்துக்கள் எழுத்துக்களை நீங்கள் படிக்கவும் வசதியாக என்னுடைய வித்தகன் 86045 என்கிற ட்விட்டர், அதாவது எக்ஸ் ஐடியை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். என் மகளை கற்பழித்து கொன்று விட்டார்கள் என்று கதறிய பிரபல நடிகையின் தாய், அமைச்சர்களின் மகன்களுக்கும் தொடர்பா? இது பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். prathyusha தெலுங்கு படங்களில் அறிமுகமான, முதல் முதல்ல தெலுங்கு படங்களில் அறிமுகமானவர். அதன் பிறகு 2000வது ஆண்டில் முரளிக்கு ஜோடியாக தமிழில் மனுநீதி படத்தில் அறிமுகமானார். அதன் பிறகு பிரபு நடித்த சூப்பர் குடும்பம், ராமராஜனுடன் பொன்னான நேரம், விஜயகாந்த் நடித்த தவசி, பாரதி ராஜா இயக்கத்தில் மீண்டும் முரளியுடன் கடல் பூக்கள் ஆகிய படங்களில் நடித்திருக்கிறார். தெலுங்கிலும் ஒரு 5-6 படங்களில் நடித்திருக்கிறார். இவர் நடிக்க வந்து மிக சில ஆண்டுகளிலேயே மர்மமான முறையில் இறந்து போயிருக்கிறார். As per the police reports, அவர் விஷம் குடித்து தற்கொலை செய்து கொண்டார் என்று இருந்தாலும் ஒரு மீடியாக்காரனாக என்னால் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த சம்பவம் நடந்தது 2002ஆம் ஆண்டில் ஆந்திர மாநிலம் ஹைதராபாத்தில். அவரும் அவருடைய காதலன் சித்தார்த்தாவும் தற்கொலைக்கு முயற்சித்து விஷம் குடித்திருக்கிறார்கள். இதில் சித்தார்த்தா பிழைத்து கொண்டார், prathyusha இறந்து போனார் என்று போலீஸ் ரிப்போர்ட் சொல்கிறது. அதாவது புன்னகை மன்னன் படத்தில் அந்த படத்தை பார்த்து அந்த சித்தார்த்தா காப்பி அடிச்சிருப்பான் போல, அதாவது கதை கட்டுவதற்கு காப்பி அடிச்சிருப்பான் போல. புன்னகை மன்னன் படத்தில் சேர்ந்து வாழ முடியாத நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து செத்து போயிடலாம் என்று சொல்லி ஹீரோவும் ஹீரோயினும் மலை உச்சியிலிருந்து கீழே குதிப்பதாகவும், அதில் கீழே விழுந்து அடிபட்டு ஹீரோயின் இறந்து போவதாகவும், மரக்கிளைகளில் சட்டை மாட்டிக்கொண்டு ஹீரோ உயிர் தப்பித்து கொண்டதாகவும் காட்சி அமைப்பு இருக்கும் பாலச்சந்திரன் படம். அதே போல நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து செத்து போகத்தான் விஷம் குடித்தோம், ஆனால் அவ செத்து போயிட்டா, நான் பொழைச்சிக்கிட்டேன் என்று சொல்லி கொண்டிருக்கிறார் சித்தார்த்தா. யார் இந்த சித்தார்த்தா என்றால், ஹைதராபாத்தில் ஒரு பிரபலமான கான்ட்ராக்டரின் மகன். அதாவது இந்த பில்டிங் கட்டுறது, ரோடு போடுறது என்கிற ரோடு கான்ட்ராக்டர், ஒரு அரசியல்வாதியும் கூட. அந்த சித்தார்த்தாவும் பிரத்யூஷாவும் ஒன்றாக படித்தவர்கள் என்று சொல்லப்படுகிறது. முதல்ல சித்தார்த்தாவுடைய வெர்ஷன் என்னன்னு பார்த்துடலாம். நாங்கள் ரெண்டு பேரும் உயிருக்கு உயிராக லவ் பண்ணினோம், ஆனால் எங்கள் அப்பா அந்தஸ்தை காரணம் காட்டி எங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ண முடியாதுன்னு மறுத்துட்டாரு. அதனால் வாழ்க்கையில் ஒன்று சேர முடியாத நாம் சாவலை ஒன்று சேரலாம்னு முடிவு பண்ணி விஷத்தை குளிர்பானத்தில் கலந்து குடித்தோம். அதில் prathyusha செத்து போயிட்டா, நான் பொழைச்சிக்கிட்டேன். இதுதான் சித்தார்த்தாவின் வெர்ஷன். ஆனால் பிரத்யூஷாவின் அம்மா, அவங்க ஒரு ரிட்டையர்டு ஸ்கூல் டீச்சர், அவங்க பேர் சரோஜினி தேவி. அவங்க சொல்கிறது என்னென்னா, என் மகளை பிரத்யூஷாவை சித்தார்த்தாவும் அப்போது ஆந்திர பிரதேசத்தின் அமைச்சர்களாக இருந்த இரண்டு அமைச்சர்களின் மகன்களும் ஒரு காங்கிரஸ் எம்எல்ஏவுமாக சேர்ந்து கூட்டாக பாலியல் பலாத்காரம் செய்து கொன்று விட்டார்கள். இது எனக்கு கிடைத்த செய்தி என்று அந்த அம்மா சொல்கிறாங்க. சம்பவம் நடந்தது 2002ஆம் ஆண்டு பிப்ரவரி 23ஆம் தேதி. அன்றைய தினம்தான் prathyusha பின்னாளில் பிரபலமான ஒரு திரைப்படத்தில் ஹீரோயினாக நடிப்பதற்கு கமிட் செய்யப்பட்டிருந்தார். அப்படி ஒரு ஹீரோயினாக கமிட் செய்யப்பட்ட நேரத்தில் எந்த பொண்ணாவது தற்கொலை பண்ணிக்குவாளா? இது நம்பும்படி இருக்கா? அன்றைய தினம் அவர் ஹீரோயினாக நடிப்பதற்கு கமிட் ஆகியிருந்த படம் வேறு எந்த படமும் அல்ல, தமிழ் தெலுங்கு ரெண்டு மொழிகளிலும் பைலிங்குவல் ஃபில்மாக வெளியாகி இரண்டு மொழிகளிலுமே சக்கை போடு போட்ட ஜெயம் படம்தான்.
ஜெயம் ரவி அந்த படத்தில் தான் ஹீரோவாக அறிமுகமாகியிருப்பார். அதனால்தான் அவர் பெயரே ஜெயம் ரவி என்று மாறிப்போனது. சதாவும் அந்த படத்தில் தான் அறிமுகமாகியிருப்பாங்க. அந்த படத்தின் தெலுங்கு வெர்ஷனில் நடிப்பதற்கு தமிழ் தெலுங்கு ரெண்டு மொழிகளிலும் தேஜா அந்த படத்தை இயக்கியிருந்தார். அந்த படத்தின் தெலுங்கு வெர்ஷனில் ஹீரோயினாக நடிப்பதற்குத்தான் prathyushaவை தேர்வு செய்திருக்கிறார் டைரக்டர் தேஜா. இந்த செய்தியை prathyushaவே அன்றைய தினத்தில், அதாவது 2002ஆம் ஆண்டு பிப்ரவரி 23ஆம் தேதி வெளியில் இருந்தபடி தன் அம்மாவுக்கு ஃபோன் செய்து ஹாப்பி நியூஸ்மா என்று சொல்லி இது ஷேர் செஞ்சுருக்காங்க. இந்த படத்தில் என்னை ஹீரோயினாக புக் பண்ணின டைரக்டர் அக்ரிமெண்ட் விஷயமாக பேச என்னை கூப்பிட்டிருக்காரு என்று தன் அம்மாவிடம் மகிழ்ச்சியை பரிமாறியிருக்கிறார் prathyusha. இதன் பிறகு அப்போது அம்மா கேட்டிருக்காங்க, துணைக்கு யாரையாவது கூட்டிக் கொண்டு போ என்று சொன்னப்போ சித்தார்த்தா என் கூட தான் இருக்கான், அவனை கூட்டிகிட்டு போவேன்னு சொல்லிட்டு prathyusha சொல்லியிருக்காங்க. இதுதான் prathyusha தன் அம்மாவிடம் கடைசியாக ஃபோனில் பேசியது. இதன் பிறகு prathyushaவை மாருதி ஆல்டோ காரில் சித்தார்த்தாவும் அவனுடைய அந்த அரசியல்வாதி நண்பர்களும் கடத்தி கொண்டு போயிருக்கிறார்கள். ஒரு விடுதியில் வைத்து என் மகளை கூட்டாக கற்பழித்து அவளை குத்துயிரும் குலையுயிருமாக கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்திருக்கிறார்கள் என்று சொல்கிறார் prathyushaவின் அம்மா என்று சொல்லியிருக்கிறார் prathyushaவின் அம்மா. அன்றைய தினம் கேர் ஹாஸ்பிட்டல், ஆந்திர பிரதேசத்தில் இருக்கும் ஹைதராபாத்தில் இருக்கும் கேர் ஹாஸ்பிட்டலிலிருந்து prathyushaவின் அம்மாவுக்கு ஃபோன் வந்திருக்கிறது. உங்கள் மகள் விஷம் குடித்து ஆபத்தான நிலையில் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கப்பட்டிருக்கிறாள் என்று. ஆனால் அம்மாவுக்கு ஃபோன் செய்த அந்த ஹாஸ்பிட்டல் நிர்வாகம் அன்றைய தினத்தில் போலீஸுக்கு ஃபோன் செய்யவே இல்லை. இது ஒரு மெடிக்கோ லீகல் கேஸ். ஒருத்தர் விஷம் குடிச்சு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிறாங்கன்னு சொன்னால் அது மெடிக்கோ லீகல் கேஸ். உடனடியாக போலீஸுக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும். ஆனால் அந்த ஹாஸ்பிட்டல் நிர்வாகம் அதை செய்யவில்லை.
முந்தின நாள் அட்மிட் செய்யப்பட்ட prathyusha மறுநாள் மதியம் 11:30 மணிக்கு தான் இறந்து போயிருக்கிறார். அவர் இறந்ததுக்கு பிறகுதான் போலீஸுக்கே தகவல் சொல்லியிருக்கிறார்கள் ஹாஸ்பிட்டல் நிர்வாகம். இதுவே மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. அதுக்கப்புறம் அந்த prathyusha அன்றைய தினம் அணிந்திருந்த ஆடையை அவங்க அம்மா கிட்ட ஒப்படைச்சிருக்கணும். அதையும் ஹாஸ்பிட்டல் நிர்வாகம் செய்யலை. ஏன்னா அந்த உடையில் அவர் கற்பழிக்கப்பட்டதற்கான தடயங்கள் இருந்தன என்கிற காரணத்தினால். அப்புறம் அந்த பிரத்யுஷாவின் உடலை பிரேத பரிசோதனை செய்த டாக்டர்களில் ஒருவர் prathyusha கற்பழிக்கப்பட்டதற்கான தடயங்கள் உடம்பிலும் ஆடையிலும் இருந்தன என்று சொல்லியிருக்கிறார். அவர் உடலில் ஆண்களின் விந்தணுக்கள் இருந்தன என்றும் சொல்லியிருக்கிறார். உடலில் காயங்கள் இருந்தன என்றும் சொல்லியிருக்கிறார். விஷம் குடித்து செத்துப்போன ஒரு பெண்ணின் உடம்பில் இதெல்லாம், இந்த காயங்கள், இந்த விஷயமெல்லாம் எப்படி வரும்? இது எல்லாத்துக்கும் மேலாக அந்த prathyusha அனுமதிக்கப்பட்ட தினத்தில் அவரை அட்டன் செய்த பெரிய டாக்டர் அதற்கு பிறகு சில நாட்களில் மர்மமான முறையில் சாலை விபத்தில் மரணமடைந்து விட்டார். ஏன்னா இந்த கேஸில் சம்பந்தப்பட்டது ஆந்திர பிரதேசத்தில் அன்றைக்கு அமைச்சர்களாக இருந்தவர்களின் மகன்கள். அவங்க அம்மா கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னால் கூட இதை மீடியாக்களிடம் சொல்லி கதறியிருக்கிறார். நான் இறந்ததுக்கு பிறகும் கூட என் மகளின் பிரத்யுஷாவின் சாவுக்கு நீதி கேட்டு என் மகன் போராடி கொண்டிருப்பான் என்பதுதான் அவர் கடைசியாக கொடுத்திருக்கும் பேட்டி. மீண்டும் உண்மை சம்பவங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.